AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அதிசார வக்ர பயிற்சினால என்னென்ன நன்மைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதாவது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினோராம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் பதினோராம் தேதி வரை கிட்டத்தட்ட இந்த நான்கு மாதங்களும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்வதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சிம்மம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பாருங்க ஐந்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க நல்ல மிடுக்கான தோற்றம் உடையவர்கள், அதே போல கம்பீரமாக நடந்து செல்லக்கூடியவர்கள், வசீகர குரல் வளம் உடையவர்கள், பார்த்த மாத்திரத்தில் மற்றவர்களை மிரட்டக்கூடியவர்கள், தங்களுடைய கண்களாலேயே மற்றவர்களை வெல்லக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல சிம்மராசிக்காரர்களை சுற்றி எப்போதும் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள்லாம் பாருங்க சுழன்று கொண்டு இருக்கிறது. அப்ப சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் கூட்டம் செறிந்தவர்கள். அதே போல சிம்மராசிக்காரர்கள் முன்வைத்த காலை பின்வைத்து பழக்கம் இல்லை. பாருங்க, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள், ஜனவசியம் உடையவர்கள், மக்கள் செல்வாக்கு உடையவர்கள் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள். சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராசிக்குள்ள கேது பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல வருகின்ற நவம்பர் பதினோராம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசார வக்கரமாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பாருங்க சஞ்சாரம் செய்திருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுங்கிறத பாருங்க கவனத்துல வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஏழரை சனி ஏழரை வருஷம் செய்யத்த அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்துல செய்யும். அவ்வளவு சிரமங்களை கொடுக்கும், அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கும். அப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். வாழ்க்கையில் பாருங்கள் ஒரு போராட்டம் இருக்கும். எங்கே போனாலும் ஒரு அவசரம் கூடாது. நிதானத்தை கடைபிடித்தால் பாருங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனினால் பாதிப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் ரொம்ப உஷாராக போகணும். அதே போல் வயிறு சார்ந்த பிரச்சனை ஒரு சிலருக்கு வருங்க.
இன்னும் சொல்ல போனால் எங்கே போனாலும் போட்டி பொறாமை, எங்கே போனாலும் எதிர்ப்புகள், எங்கே போனாலும் தொல்லைகள், இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அஷ்டம சனி முடிகிற வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதே போல் ராசிக்குள்ள கேது இருக்கிறார். கேது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் போது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, தெய்வ நம்பிக்கை உடையவர்களுக்கெல்லாம் பாருங்க கெடுபலன்கள் குறைவாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் பாருங்க ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்க கெடுபலன்கள் குறையும். மேலும் கேது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிற வரையும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. உங்க கூட இருந்தே உங்களுக்கு குழி பறிப்பாங்க. உங்களுக்கு கீழ்நிலையில வேலை பார்க்குறவங்க விஷயத்தெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை பாருங்க உண்டு பண்ணும் கேது ராசிக்குள்ள இருக்கும் பொழுது. அதே போல் உடம்புல ஏதாவது ஒரு உறுப்புகள் பழுதாகும் சிம்மராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. கேது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏதாவது விரல்கள், கை விரல்கள், கால் விரல்கள்லாம் கட்டாகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதனால் கேது ராசிக்குள்ளே இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் திடீர் வழக்குகள்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேது வழக்கு கிரகம், கேது கடன் கிரகங்கிறதுனால திடீர் கடன்கள் வரும். அப்போ ஆழக்கால் அகலக்கால்லாம் வைக்கக்கூடாதுங்க கேது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது. உங்களுக்கு ஏதாவது அனுபவம் உள்ள தொழிலில் நீங்கள் பாருங்கள் பிரகாசிக்க முடியும். புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போகிறேன், புதுசாக ஒரு ஏதாவது முதலீடு செய்ய போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். யாருக்கும் முன்பணம் கொடுக்கக்கூடாதுங்க கேது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது. அதே போல் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். நிறைய பேருக்கு வெளிநாடு தடை வரும், திருமண தடை வரும். அதே போல் ஒரு தொழில் பார்ட்னர், இப்போ நீங்கள் ஒரு கூட்டம் ஏதாவது தொழில் பண்ணுறீங்கன்னா தொழில் பார்ட்னருக்குள்ளெல்லாம் பாருங்கள் பிரச்சனையை கொடுக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும் ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது. அப்போ வேறு ஜாதி பெண்கள் விஷயத்தெல்லாம், வேறு மதத்தை சார்ந்த பெண்கள் விஷயத்தெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள் ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது. சரி, இப்போ பாருங்க வருகின்ற நவம்பர் பதினோராம் தேதி முதல் உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகிறார். அதுவும் ஒரு இன்னும் சொல்ல போனால் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் தான், இன்னும் சொல்ல போனால் ஒரு மூணு டிகிரி இருபது கலை தான் வரார். அதாவது ஒரு ராசிக்குள்ள ஒன்பது பாதம்னா ஒரு பாதத்துக்கு தான் வரார். கிட்டத்தட்ட மார்ச் பதினோராம் தேதி வரையும் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல குரு இருப்பாரு. அதுக்கப்புறம் மீண்டும் லாபஸ்தானத்துக்கு போறாரு. பாருங்க, இப்ப லாபஸ்தானத்துல குரு இருக்கிறாரு. இது ஒரு வகையில உங்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்லலாம். நவம்பர் பதினோராம் தேதி வரையும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல குரு இருப்பார். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல நல்ல ஒரு ஒற்றுமை கொடுக்கும். வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் கொடுக்கும். உங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிட்டு இருக்கும். இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் அஷ்டம சனி காலகட்டத்தில் பாருங்க ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். முக்கியமாக ஒரு சிலருக்கு உயர் பதவியெல்லாம் கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்தவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பாருங்க உயர் பதவி கிடைக்காதவங்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த லாபஸ்தானத்தை விட்டு விரயஸ்தானத்துக்கு குரு வர்றதுக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள உங்களுக்கு உயர் பதவி கிடைத்துவிடும்.
சரி, நவம்பர் பதினோராம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாலு மாதம் விரயத்துக்கு வரார் குரு பகவான். விரயத்துக்கு வந்தால் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப செலவுகளை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு தேவைப்பட்டதை வாங்கி கொடுப்பீங்க. அந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். நவம்பர் பதினோராம் தேதியிலேருந்து மார்ச் பதினோராம் தேதி வரையும் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முக்கியமாக விரயஸ்தானத்துக்கு செலவு ஸ்தானத்துக்கு சுபக்கிரகம் வருவதனால சுப செலவுகளை செய்யலாம். சிம்மராசிக்காரர்கள் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், போர் போடணும், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது ஆடம்பர பொருட்கள் வாங்கணும், ஏதாவது ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது சுப செலவுகளை கொடுக்கும். நீண்ட காலமாக ஏதாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புத்திரக்காரகன் குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். அப்போ பிள்ளைகள் வழியில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னா அது சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது தூரமாக போய் படிக்கணும், ஒரு வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலம் போய் படிக்கணும் அப்படின்னா அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அப்போ குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாருங்கள், நன்மை செய்யுங்க, சுப செலவுகளை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் குரு வந்து புத்திரக்காரகன். ஒரு கிரகம் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறையுது அப்படின்னா அது ஆதிபத்திய வேலையை செய்யலனாலும் காரக வேலையை கட்டாயம் செய்யும். அப்போ நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்தாலும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வருவதனால ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இல்லை. என்ன ஒரு விஷயம்னா அஷ்டம சனி நடக்குது, ராசிக்குள்ள கேது போறாரு, ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வெடிப்பொருட்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. யாரெல்லாம் வெடிப்பொருட்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் பண்றீங்க அவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. யாரெல்லாம் துப்பாக்கி பிடிச்சி வேலை செய்றீங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படின்னா கேதுங்கிறது வெடிக்கக்கூடிய கிரகம். அப்ப வெடிப்பொருள்கள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும். இப்போ சிம்ம ராசியில உங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு இப்போ தீபாவளிக்கெல்லாம் வெடி வெடிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு அதிகமாக சத்தத்தோடு வெடிக்கக்கூடிய வெடிகள்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. பலம் வாய்ந்த வெடிகள்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா வெடிப்பொருள்களான பிரச்சனை வரும் சிம்மராசி பிள்ளைகளுக்கெல்லாம். அப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஏது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்க, வழக்கு சார்ந்த விஷயத்தில், வெடிப்பொருள்கள் சார்ந்த விஷயத்தில், கடன் சார்ந்த விஷயத்தில், முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலலாம் சிம்மராசிக்காரர்கள் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதனால சிம்மராசிக்காரர்களுக்கு குரு யோகாதிபதிங்க, அதாவது ஐந்தாம் அதிபதி. மேலும் எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். சுப செலவுகளை கொடுக்கும், பூமி சம்பந்தப்பட்ட செலவுகளை கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியினாலேயும் ராசிக்குள்ள கேது சஞ்சாரம் செய்வதனாலேயும் ஒரு சில சிரமங்கள் கட்டாயம் இருக்கும். நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் கட்டாயம் குறையும். எந்த ஒரு விஷயத்திலும் விழிப்பா இருக்கணும். அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு வேலையில் இருக்கீங்க, இடமாற்றத்துக்கெல்லாம் அப்ளை செய்வது ஒன்றும் பெருசாக ஒரு யோகம் தராது.
புதுசாக ஏதாவது தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா பாருங்கள், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும், அவ்வளோதான். மற்றபடி குரு பகவானுடைய அதிசார வக்கர பயிற்சி உங்களுக்கு எந்த விதத்திலும் கெடுபலன்களை கொடுக்காது. உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மற்றபடி பாருங்கள், நிறைய சுப செலவுகளை கொடுப்பார் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது. உங்களுக்கு எந்த செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வரும் அப்படின்னு சொல்லாங்க. மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானின் அதிசார வக்கர பயிற்சி நல்ல மாற்றத்தையும் திருப்பு முனையையும் கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.